வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 2. தேர்வு முடிந்துவிட மாணவ மாணவிகள் தங்களுக்குள் வளவளத்தபடி கிளம்ப ஆயத்தமாகினர். ஒரு சிலர் கேன்டீனில் தஞ்சம் புகுந்துவிட இன்னும் சிலர் கல்லூரி பேருந்தில் அமர்ந்து அடுத்த தேர்வை பற்றி விவாதிக்க ஆரம்பித்தனர். மைதானம் ஓரம் இருந்த மரத்தடியில் அமைதியாய் வந்தமர்ந்தாள் மகதி. மனம் முழுவதும் பணத்தை எப்படி புரட்டப் போகிறோம் என்ற எண்ணம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. எப்படியாவது அன்னையை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற உறுதி மெல்ல மெல்ல சரிந்து எப்படி அன்னையை காப்பாற்றப் போகிறோம் என்ற பயம் இதயம் முழுவதும் ஆக்கிரமிக்க ஆரம்பித்தது. சுயநினைவே இல்லாமல் பல கருவிகளுக்கு மத்தியில் வாயிலும் மூக்கிலும் பல வயர்கள் சொருகியிருக்க பிணியுற்று படுத்திருந்த அன்னையின் முகமும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி நிற்கும் தங்கையின் முகமும் மனதில் தோன்ற கண்ணீர் அவளையும் அறியாமல் கண்களை தாண்டி வந்துவிட்டது. ஹே மகதி, இங்கே இருக்கிறியா? நீ இன்னும் கிளம்பலையா? வினவியபடியே அவளது தோழி ரம்யா வந்து அவளருகே அமர்ந்தாள். அவசரமாக விழிகளை துடைத்து கொண்டவளை அவள் கவனித்து விட்டாள். ஏய் அழறியா மகதி, என்னாச்சு? அம்மாவுக்கு ரொம்பவும் உடம்பு சரியில்லையா? ஆதரவாக தோழியின் கரத்தை பிடித்து கொண்டாள் ரம்யா. அவளுக்கு சொல்லி அழ தோள் தேவைப்பட்டதோ என்னவோ. அம்மாவுக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்கடி ஆரம்பித்தவள் அனைத்தையும் கூறி முடித்தாள். இவ்வளவு பணத்துக்கு நான் எங்கே போவேன்னு தெரியலடி. சொந்தமும் சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்ல. தெரிஞ்சவங்க பக்கமும் அப்படி ஒன்றும் பணம் புரட்டிட முடியாது. பேசாம நானும் கூட சேர்ந்து செத்து போயிடலாமான்னு இருக்குது. கதறி அழுதவளை தன் தோளில் சாய்த்து கொண்டாள் ரம்யா. எதுக்குடி இப்படியெல்லாம் பேசுற? பொறுமையா இரு, ஏதாவது வழி கிடைக்கும். பொறுமையா இருக்கவெல்லாம் நேரம் இல்லடி. நாளைக்குள்ள பணத்தை கட்ட சொல்லியிருக்காங்க. தாமதிக்கிற ஒவ்வொரு செகண்டும் எங்க அம்மா மரணத்தை தொட்டுக்கிட்டு இருக்காங்க. அமைதியாக தோழியின் அழுகையை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு மனதில் ஒரு யோசனை உதித்தது. மகதி, நான் ஒன்று சொல்வேன், என்னை தப்பா நினைச்சுக்க கூடாது. பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லிடு. அதுக்காக கோபப்பட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடக்கூடாது. பீடிகையுடன் ஆரம்பித்த தோழியை யோசனையுடன் நோக்கினாள் மகதி. எனக்கு ஒருத்தரை தெரியும். அவங்க கிட்ட கேட்டால் கண்டிப்பாக பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு கைமாறா நாம் ஒன்று செய்ய வேண்டி வரும். அதற்கு மேல் பேச முடியாமல் தயங்கி நின்றவளை ஊக்கினாள் மகதி. எதுவாக இருந்தாலும் சொல்லு ரம்யா, எனக்கு இப்போ எங்கள் அம்மாவுடைய உயிர் மட்டும்தான் முக்கியம். அது வந்து அவங்க சொல்கிற ஆள் கூட ஒரு நைட் நாம் ஸ்டே பண்ணணும். என்ன சொல்ல வர்றேன்னு உனக்கு புரியுது தானே? நிறுத்திவிட்டு தோழியின் முகம் பார்க்க அவளுக்கோ இதயமே இரண்டாக பிளந்ததைப் போல் ஒரு உணர்வு. தோழி எதை குறிப்பிடுகிறாள் என்று புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவள் ஒன்று முட்டாள் இல்லையே. புரிந்தது, நன்கு புரிந்தது. தாயின் உயிருக்காக தன்னுடைய மானத்தை பணயம் வைக்க சொல்கிறாள். ஐயோ கடவுளே! மனம் பெருங்குரல் எடுத்து கதற ஆரம்பிக்க வாய்விட்டு அழக்கூட தோன்றாமல் பிரம்மை பிடித்தவளாய் அப்படியே அமர்ந்திருந்தாள் மகதி. உன்கிட்ட சொல்றதுக்கு என்னடி, நான் கூட அப்படி போய் பணம் வாங்கியிருக்கிறேன். குடும்ப சூழ்நிலை, என்ன பண்ண சொல்ற? எல்லோருமே பிடிச்சு போய் இதை செய்யறதில்ல. ஏன் இதை விட்டா வேற வழியே இல்லையான்னு நீ கேட்கலாம். இப்ப நீயும் அந்த நிலைமையில தானே நிற்கிற. உனக்கு வேற வழி ஏதாவது தெரியுதா என்ன?
சரி, என் கதையை விடு. அந்த அண்ணா மூலமா ஏற்பாடு பண்ற ஆளுங்க எல்லாமே பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவங்க தான். நம்ம விஷயத்தை ரொம்ப ரொம்ப ரகசியமா வச்சுக்குவாங்க. ஏன்னா வெளியில வந்தா நம்ம மானம் மட்டும் போகாது, அவங்க குடும்ப மானமும் தானே போகும். கூறிவிட்டு தோழியை பார்க்க அவள் அப்படியே அமர்ந்திருந்தாள். மகதி ஏதோ அப்பொழுதுதான் சுய உணர்வுக்கே வந்தவளைப் போல மலங்க மலங்க விழித்தவள், பணத்துக்காக வேசித்தனம் செய்ய சொல்றியாடி? என்னால் நிச்சயமா முடியாது. எங்க அம்மா நினைச்சிருந்தா அப்பா செத்த உடனே நீ சொன்ன இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு சொகுசா எங்களை வளர்த்திருக்கலாம். ஆனா உயிரை விட மானம் பெருசுன்னு கூலி வேலைக்கு போய் உழைச்சு வளர்த்தாங்கடி. அவங்க பெத்த பொண்ணு நான். செத்தாவது எங்க அம்மாவை காப்பாற்றுவேனோ தவிர இந்த வேலையை நான் பார்க்க மாட்டேன். அழுத்தமாக உரைத்துவிட்டு அங்கிருந்து அகன்றாள். பேருந்தில் வரும்போது ஏனென்றே தெரியவில்லை, கண்களில் கண்ணீர் மட்டும் நிற்கவே இல்லை. ரம்யா என்று இல்லை, நிறைய கல்லூரி பெண்களின் வாழ்க்கை ரகசியமாக இப்படி களவாடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. பணத்தின் தேவை அவர்களை எந்த எல்லைக்கும் கொண்டு சென்று நிறுத்திவிடுகிறது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்படியொரு வழியை தேர்ந்தெடுப்பவர்கள் ஒரு சிலர் என்றால், வசதி வாய்ப்போடு சொகுசாக வாழ வேண்டும் என்று இந்த வழியை தேர்ந்தெடுப்பவர்களும் இருக்கிறார்கள். என்னவென்று சொல்வது? கலாச்சாரமும் பண்பாடும் அவரவர்களது சூழ்நிலையை பொறுத்து மாறிக்கொள்கிறது. மகதி மருத்துவமனையை வந்தடைந்த போது பரபரப்பாக டிஸ்சார்ஜ் வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. நாளை வரை மருத்துவர் அளித்த கெடு நினைவுக்கு வர அங்கிருந்த நர்ஸிடம் சென்று விசாரித்தாள். சிஸ்டர், எதுக்கு இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறீங்க? என்னாச்சு? டாக்டர் தாமா உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பி வைக்க சொன்னார். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அந்த நர்ஸ் அகன்றுவிட குழப்பத்துடன் மருத்துவர் அறையை நோக்கி ஓடினாள் மகதி. டாக்டர் தன் முன் வந்து நின்றவளை ஏறிட்டவர், ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சு ஃபார்ம் கொடுப்பாங்க, மிச்சம் இருக்கிற பில்லை செட்டில் பண்ணிட்டு கிளம்பிடுங்க என்றார். ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னீங்க, இப்போ எதுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறீங்க சார்? நாளைக்கு வரைக்கும் பணம் கட்ட டைம் கொடுத்துருக்கீங்களே. கேட்டு முடிப்பதற்குள்ளேயே கண்ணீர் வந்துவிட்டது. எனக்கு எதுவும் தெரியாதுமா, சீஃப் டாக்டர் தான் உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பி வைக்க சொன்னார். உங்களால் எங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்தா மட்டும் உன்னால் பணம் புரட்டிட முடியுமா? பேசாமல் டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துற வழியை பாருமா. அந்த மருத்துவர் கராராய் பேச அவளுக்கும் மனம் விட்டு போனது. சார் ப்ளீஸ், எனக்காக நாளைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, எப்படியாவது பணத்துக்கு ரெடி பண்ணுறேன். ஒருவேளை என்னால் முடியலைன்னா நான் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறேன். ப்ளீஸ் சார், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த நோயை குணப்படுத்த வசதி இல்லைன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் கருணை காட்டுங்க. கண்ணீருடன் மன்றாடியவளை பார்க்க அவருக்குமே பாவமாகத்தான் இருந்தது. ஒரு பெருமூச்சுடன் தனது மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டவர் பேச ஆரம்பித்தார். உன் நிலைமை எனக்கு புரியுதுமா, ஆனால் என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. உனக்காக நாளைக்கு வரைக்கும் உங்கள் அம்மாவை இங்கே சகல வசதியோடு வச்சிருக்க சீஃப் டாக்டர் கிட்ட சிபாரிசு பண்ணுறேன். நீ பணத்தை அரேஞ்ச் பண்ண பாரு. ஏதோ மனம் வந்து ஒப்புக்கொள்ள, thank you sir நன்றி உரைத்துவிட்டு வெளியே வந்தவளுக்கு அடுத்து என்ன செய்வது, எங்கு சென்று நிற்பது என ஒன்றுமே புரியவில்லை.
நர்ஸிடம் கூறிவிட்டு வெளியே வந்து நிறைய இடங்களில் அலைந்தாள். ஃபைனான்ஸ் கம்பெனியை கூட அவள் விட்டு வைக்கவில்லை. ஆனால் எந்தவித அடமானமும் இல்லாமல் யார் பணத்தை அள்ளித் தருவார்கள்? எங்கு சென்றாலும் பாரபட்சமே பார்க்காமல் கதவை அறைந்து சாத்தினார்கள். மனம் வெறுத்து போய் இரவு வீடு திரும்பியவளை வரவேற்றது என்னவோ அழுது அழுது ஓய்ந்து போன தங்கையின் முகம்தான். இவளை கண்டதும் அக்கா என ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். ஹாஸ்பிட்டல் போனேன்கா, நாளைக்குள்ள பணத்தை கட்ட சொல்றாங்க. அம்மாவை என்னால் இப்படி பார்க்கவே முடியலக்கா. பேசாம நாமளும் அம்மா கூட சேர்ந்து செத்து போயிடலாமா? அம்மா இல்லாம நம்மளால வாழ முடியுமாக்கா? தேம்பி தேம்பி அழுதவளை அவளால் தேற்றவே முடியவில்லை. 14 வயது சிறு பெண் செத்துவிடலாம் என்று கூறுகிறாள். அவள் வயதுக்கு அவள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளா இவை? தங்கையை கட்டிக்கொண்டு உடைந்து அழுதவளின் மனதில் ஒரு உறுதி பிறந்தது. உயிரை கொடுத்து வளர்த்த தாய்க்காகவும் இன்னும் வாழ்க்கை என்றால் என்னவென்றே தெரியாத இந்த சின்ன பெண்ணிற்காகவும் தன் வாழ்க்கையை பணயம் வைக்கலாம், தவறில்லை என்று உரைக்க அவள் தோழியை காட்டிய வழியில் செல்வது என முடிவெடுத்து விட்டாள். அதன் பிறகு அவள் அழவில்லை. மனம் கல்லாய் இறுகிவிட முகமோ உணர்வுகளை தொலைத்து சவமானது. நான் இருக்கிறேன் சுகன்யா, நம்ம அம்மாவுக்கு எதுவும் ஆக விடமாட்டேன். பழைய மாதிரி நம்ம அம்மா நம்ம கூட வந்து சந்தோஷமா இருப்பாங்க, என்னை நம்பு. தங்கையின் கன்னம் பற்றி உரைத்தவள் வீட்டிலிருந்த பிரெட்டை பால் தொட்டு ஊட்டி விட்டுவிட்டு உறங்க வைத்தாள். சிறிது நேரம் கடவுளின் முன் கண்களை மூடி அமர்ந்திருந்தவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. அழாதே மகதி, இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்த உன் அம்மாவுக்காக உன் தங்கச்சிக்காகன்னு நினைச்சுக்கோ. பணம் கட்ட முடியலேன்னு உன் அம்மாவை சாகவிட்டா மகள்னு நீ எதுக்கு உயிரோடு இருக்கணும்? இதுதான் விதின்னா அது நடந்துதான் தீரும். அமைதியா அனைத்தையும் எதிர்கொள். தனக்குள் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டவள் ஒரு உறுதியுடன் தனது மொபைலை எடுத்தாள். மாலை நேரம். வேலை முடிந்து அலுவலகத்தில் அனைவரும் கிளம்பியிருக்க ஆரியன் மட்டும் மும்முரமாக ஏதோ வேலையில் ஆழ்ந்திருந்தான். இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சோம்பல் முறித்தவனின் முகம் களைப்பில் வாடியிருந்தது. வருட கடைசி ஆடிட் என்று 10 நாட்களாகவே வேலைப்பளு சற்று அதிகம்தான். 2 வாரங்களாக பெண்வாடைப்படாத மேனி தன் தேவையை உணர்த்த அதற்கு மேல் வேலை செய்ய அவனுக்கு பிடிக்கவில்லை. மடிக்கணினியை மூடி வைத்துவிட்டு மொபைலை எடுத்தவன் சுப்பையாவிற்கு அழைத்தான். இதற்காக ஆரியனுக்கு பெண்களை பிடித்து தருவது இந்த சுப்பையாதான். அக்மார்க் புரோக்கர். வயது வாரியாக இவரிடம் இல்லாத பெண்களே இல்லை எனலாம். கல்லூரி பெண்களில் ஆரம்பித்து பணக்கார வீட்டு பெண்மணிகள் வரை இவரிடம் அடக்கம். ஹலோ ஆரியன் தம்பி, எங்க ரொம்ப நாளா ஃபோனை காணோம்? வாயெல்லாம் பல்லாக அந்த பக்கம் சுப்பையா பேசுவதை இவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாகிட்டேன் சுப்பையா. புருவத்தை நிமிண்டி விட்டு கொண்டவன் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தான். புதுசாக காலேஜ் பொண்ணு ஒன்று நம்ம வசம் இருக்குது, தம்பிக்கு ஏதாவது தேவைப்படுதா? இன்னைக்கு நைட் நம்ம பீச் ஹெட் கெஸ்ட் ஹவுஸ்க்கு அனுப்பி வை. சுருக்கமாக உரைத்துவிட்டு ஃபோனை அணைத்துவிட அந்த பக்கம் சுப்பையாவிற்கு ஏக மகிழ்ச்சி. மற்றவரை விட ஆரியனிடம் அதிக பணத்தை கறந்து விடலாம். பணமெல்லாம் அவனுக்கு ஒரு பொருட்டே இல்லை. தலையை சொரிந்து கொண்டு பார்த்து கொடுங்க தம்பி என்று கேட்டு வைத்தால் போதும், கத்தையாக எடுத்துதான் நீட்டுவான். அதனாலேயே பெரும்பான்மையான கல்லூரி பெண்களை அவன் பொதுவாக ஆரியனிடம்தான் அனுப்புவான். போனை அணைத்த கையோடு சுப்பையா அழைத்தது மகதிக்குத்தான்.
நம்பரை கண்டவுடன் திக்கென்று மனம் அதிர கைகள் நடுங்க போனை உயிர்ப்பித்து காதில் வைத்தாள். அன்று ரம்யாவிடம் சம்மதம் தெரிவித்த பிறகு அவள் சுப்பையாவிடம் மகதியை அழைத்துச் சென்றாள். இளம் கல்லூரி பெண் என்றதும் பலமான லாபம் பார்க்கலாம் என அவனது குள்ளநரி மூளை கணக்கிட்டது. எனவே அவள் கேட்ட பணத்தை புரட்டி மருத்துவமனையில் கட்டி அறுவை சிகிச்சைக்கு நாளும் குறித்தாயிற்று. எப்பொழுது வேலை வருகிறதோ அப்பொழுது அவளை அழைப்பதாக சொல்லி அனுப்பி வைத்தான். கிட்டத்தட்ட அந்த கடன் தீரும் வரை அவள் அவனுக்கு அடிமைதான். அவன் யாரை கை காண்பிக்கிறானோ அவர்களுடன் செல்ல வேண்டும். ஹலோ மகதி, உனக்கு வேலை வந்துடுச்சு. இன்னைக்கு நைட் நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்துடு. நீ புதுசுங்கிறதால நான் கூட வந்து வழிகாட்டுறேன். நைட் 9 மணிக்கு ரெடியாகிடு கூறிவிட்டு அவன் வைத்துவிட இவள் கையிலிருந்த ஃபோன் நழுவி கீழே விழுந்தது. புலி இதோ வருகிறது அதோ வருகிறது என்று பயமுறுத்தி கொண்டிருந்த தருணம் வந்தே விட்டது. மனம் முழுவதும் பயம், வலி, கோபம். ஓவென்று கதறியழ வாயெடுத்தவள் தன்னருகே அமர்ந்திருந்த தங்கையைக் கண்டு வெகு சிரமப்பட்டு தன்னை கட்டுப்படுத்தினாள். அவ்வளவுதான். இத்தனை வருடங்களாய் அவள் கட்டி காப்பாற்றி வந்த கற்பும் மானமும் இன்னும் சிறிது நேரத்தில் பறிபோகப் போகிறது. அவளே முன்வந்து அவளது வாழ்க்கையை பணயம் வைக்கப் போகிறாள். அம்மாவுக்காக தங்கைக்காக என்று முடிவெடுத்தாகிவிட்டது. இனி பின்வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பின் வாங்கவும் முடியாது. பொங்கி வந்த அழுகையை பெருமூச்சு விட்டு அடக்கியவள் பெயருக்கு எதையோ சமைத்து வைத்து தங்கையை உண்ண வைத்தாள். சாப்பிட்டுவிட்டு சுகன்யா உறங்கிவிட மணியை பார்த்தாள். அது 8 என்றது. இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கிறது. தங்கையை கட்டிக்கொண்டு சிறிது நேரம் படுத்திருந்தவள் பின் எழுந்து குளிக்க கிளம்பினாள். என்ன காரியம் செய்யவிருக்கிறாய் மகதி? அவளது அன்னை கண்முன் தோன்றி கேள்வி எழுப்பினார். எனக்கு வேற வழி தெரியலம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. மானசீகமாய் மன்னிப்பு வேண்டியவள் சுப்பையா சொன்ன முகவரியை நோக்கி கிளம்பினாள். தொடரும்.